அஸ்ஸலாமு அலைக்கும். பார்க்கும் பார்வைகளிலேயே அனைத்தும் அடங்கும். நம் எண்ணம் சரியாக இருப்பின் அனைத்தும் நல்ல விதமாகவே தெரியும். நம் எண்ணம் தவறாக இருப்பின் அனைத்துமே தவறாகவே தெரியும். அதை பற்றின சிறு கதை தொகுப்பு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ளர போகலாம். ஒரு அழகான சிறுமி தன் கைகளில் இரண்டு ஆப்பிள்கள் வைத்திருந்தாள். அங்கு வந்த அவளின் தாய், நீ இரண்டு ஆப்பிள் வைத்திருக்கிறாய் அல்லவா, எனக்கு ஒன்று கொடு என்று கேட்டாள். தன் தாயை ஒரு வினாடி பார்த்த அந்த சிறுமி பின் உடனே ஒரு ஆப்பிளை கடித்து விட்டாள். பின் உடனே இரண்டாவது ஆப்பிளையும் கடித்து விட்டாள். தாயின் முகத்தில் இருந்த சிரிப்பு சிறிது நேரத்தில் உறைந்து போனது. தன் ஏமாற்றத்தை வெளிப்படுத்த முடியாமல் தவித்தாள். உடனே அந்த சிறுமி தன் தாயிடம், அம்மா, இந்த ஆப்பிள் தான் இனிப்பாக இருக்கிறது, நீ இதை எடுத்து சாப்பிடு என்று கூறினாள். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்கள் அனுபவம் எவ்வளவாகவும் இருக்கலாம், அறிவு விஸ்தீரணமாகவும் இருக்கலாம். ஆனால் ஒருவரை பற்றி கணிப்பதை சற்று நிதானமாக கணிக்கவும். நம் பார்க்கும் பார்வைகளிலே அனைத்தும் அடங்கும். நன்றி.